அச்சச்சோ அவரா, அவர் பயங்கரமான ஆளாச்சே அப்படின்னெல்லாம் பயமுறுத்துனாங்க. செவன்டி செவன் பேட்ச் அவர், ஐபிஎஸ், இன்டெலிஜென்ட் பீரோ, ஓ ஓ நாங்கெல்லாம் மிசா பேட்சியா அப்படின்னு ரொம்ப கூலாக அவரை டீல் பண்ணார் நம்ம முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். ஆளுநருக்கு கட்டுப்பட்டு நடக்கலைன்னா ஆட்சியை கலைச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்தை எல்லாம் தூக்கி போட்டுட்டு திமுக ஒன்றும் வெறும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறதுக்காக நடத்தப்படுற கட்சி இல்லை, மாநில உரிமைகளை காப்பாற்றுறதுக்காக நடத்தப்படுற கட்சி, அதனால் ஆளுநர்னுடைய பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம் அப்படின்னு ரொம்ப கொள்கை தெளிவும் நெஞ்சில் துணிவும் கொண்டு நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர்னுடைய சட்டத்துக்கு புறம்பான ஒரு governor என்கின்ற ஒரு அந்தஸ்துக்கு மாறான ஒரு சில செயல்களை எல்லாம் செஞ்சப்ப கூட ரொம்ப அமைதியாக வேடிக்கை பார்த்தார். நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன், கவர்னர்னா பெரிய கொம்பா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா, ஆமாம் இவர் பெரிய governor அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிமேல் கவர்னர்னாக்கா கவர்னர்னா ஒன்றும் கிடையாதுயா, சொல்கிற இடத்துல கையெழுத்து போடுற வேலை அப்படின்றத வெட்ட வெளிச்சமாக தெள்ள தெளிவாக மக்களுக்கு புரிய வச்சுட்டார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். உச்ச நீதிமன்றத்தில் வழக்க போட்டு அதை தெளிவாக வாதாடி இந்தியாவுக்கு விடுதலை கிடைச்சது அண்ணல் காந்தியால், ஆனால் மாநிலங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைச்சது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால அப்படின்னு பேசப்படுற அளவுக்கு ஒரு தீர்ப்பை வாங்கியிருக்கிறார். ரொம்ப தெளிவான தீர்ப்பு. கவர்னருடைய பொறுப்பு என்ன அப்படின்றதோட பத்து மசோதாக்களை உடனடியாக ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இதை விட கவர்னருக்கு ஒரு அசிங்கம் தேவையா? தான் என்னமோ எதிர்கட்சி தலைவரை போல நினச்சிக்கிட்டு அவராக ஒரு நிகழ்ச்சி நடத்துறது, இந்த மாநிலத்துக்கு இந்த ஆட்சிக்கு அந்த ஆட்சியினுடைய கொள்கைகளுக்கு எதிராக ஒரு கருத்தை சொல்ல வேண்டியது, சட்டமன்றத்தில் அவருக்கு என்ன வேலை அப்படின்றது கூட தெரியாத ஆண்டின் முதல் கூட்டத்துக்கு கூப்பிட்டா அங்கே போயிட்டு ஏதோ கல்யாண வீட்டுக்கு போன விருந்தாளி முறுக்கிட்டு போகிற மாதிரி போகிறது, இதெல்லாம் வந்து பல பேருக்கும் நகைச்சுவையாக இருந்ததே தவிர இவருடைய பொறுப்பை உணர்ந்து இவர் நடந்துக்காதது, அந்த கவர்னருக்கு கொடுக்கப்பட்ட மரியாதையை அவரே இழந்துட்டாருன்னு தான் சொல்ல முடியும். அதனால மாநிலங்கள் எல்லாம் என்னமோ ஒன்றிய அரசுக்கு அடிமையா இருக்கிறதுக்காக இந்த கவர்னர்களை நியமிக்கிறாங்க, அதனால அவங்கெல்லாம் வந்து ஆளுநர்னுடைய கண்காணிப்புல இருப்பாங்க, ஆளுநர்கள் எல்லாம் கண்காணிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை இதுவரையிலும் வச்சிருந்ததை சுக்குநூறா உடச்சி எரிஞ்சிட்டார் மு க ஸ்டாலின் அவர்கள். இந்தியாவே இன்னைக்கு திரும்பி பார்க்குது, ஸ்டாலின் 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 அப்படின்னு ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாரு அவர் அங்க தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் என்னையா நடக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ஆச்சரியக்குறியோட மு க ஸ்டாலின் அவர்களை பார்க்கிறார்கள். தந்தை பெரியாரிலிருந்து தமிழ்நாட்டை கொஞ்சம் வித்தியாசமாக தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்தியாவுக்கு மாறான கொள்கைகள், இந்திய நாட்டினுடைய கலாச்சாரத்துக்காகட்டும் மனநிலைக்காகட்டும் அதுக்கு மாறா வேற ஒரு நிலைப்பாடு தான் தமிழ்நாட்டில் இருக்கும். ஆனால் அதுக்காக இந்திய ஒன்றியத்தை காட்டி கொடுத்துள்ள அதை மதிக்காம போகலை. ஆனால் தமிழ்நாட்டுக்குன்னு சில கொள்கைகள் இருக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு சில பாரம்பரியம் இருக்கு, தமிழ்நாட்டுக்குன்னு சில முன்னேற்ற திட்டங்கள் இருக்கு. இதுக்கு மாறா இருக்கிற எல்லாத்தையும் தைரியமா எதிர்த்தது தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞரும் இன்றைக்கு மு க ஸ்டாலின் அவர்களும். இதனால தான் தமிழ்நாடு முன்னேறிட்டு இருக்குது. கூட்டத்தோட கூட்டம் பத்தோட பதினொன்னா போயிட்டு இருந்தோம்னா தமிழ்நாடு ஏற்கனவே நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமையிலேயே தான் இன்னைக்கும் இருந்திருக்கும். இன்னைக்கும் பசி பட்டினியால சாகிற மாநிலமாக தான் இருந்திருக்கும். இதையெல்லாம் மீறி தனக்குன்னு ஒரு புரட்சி திட்டங்கள், தனக்குன்னு எல்லாருக்கும் எல்லாமும் அப்படின்ற சமூக நீதியை அடிப்படையாக வச்சுக்கிட்டு ஆட்சி பண்ற இந்த திராவிட இயக்க ஆட்சியால தான் தமிழ்நாடு இவ்வளோ முன்னேறி இருக்கு. ஆனால் இதையெல்லாம் மறைச்சிட்டு இவனுங்க உடனே திரும்பவும் இந்திக்கு வந்துருவானுங்க, திரும்பவும் தேசிய கல்விக் கொள்கைன்னு வந்துருவானுங்க, ஒரே நாடு ஒரே மொழின்னு வந்துருவானுங்க, ஒரே தேர்தல்னு வந்துருவானுங்க. ஆனா ஒரே ஜாதின்னு வாங்கினான்னா வரமாட்டானுங்க. ஆனா இதையெல்லாம் தகர்த்து இன்றைக்கு மாநில உரிமைகளுடைய முக்கியத்துவம் என்ன, கவர்னருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஒருபோதும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்கள் மக்களுக்கு நல்ல திட்டம்னு நினைக்கிறத அவங்க சட்டமா நிறைவேற்றலாம், அதை governor கையெழுத்து போடுறது மட்டும்தான் அவருக்கு வேலை அப்படின்றது தெளிவா புரிய வச்சுட்டாங்க. இனி எல்லா மாநிலங்களுமே சுதந்திரமா இருக்கலாம். இன்னைக்கு கேரள முதலமைச்சர் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார், இது எங்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குன்னு. இந்த தீர்ப்புன்றது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் பொருந்தும். அதனால எல்லா மாநிலங்களும் பெருமளவுக்கு சுதந்திரம் பெற்றுச்சுன்னு சொல்லலாம்.
இப்படி ஒரு சுதந்திர போரை நடத்தி அதில் வெற்றி கண்ட நம்முடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை பாராட்ட வார்த்தைகளே கிடையாது. வாரிசு அரசியல் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு வாரிசு வரலன்னா இப்படிப்பட்ட ஒரு சுதந்திரம் கிடைச்சிருக்காது. இனி வரப்போற ஆட்சியாளர்கள் யார் வேணாலும் இருக்கலாம், அவங்களுக்கும் இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற பேர் என்னைக்கும் நிலைக்கும். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.